கவின் ஆணவ படுகொலையில் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் சிறைப்பிடிக்கப்பட வேண்டும் என கூறியுள்ள திருவைகுண்டம் தொகுதி எம்எல்ஏ ஊர்வசி அமிர்தராஜ், ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் கொண்டுவர காங்கிரஸ் தரப்பில் அழுத்தம் கொடுப்போம் என உறுதி அறிவித்துள்ளார்.
அவங்க குடும்பம் அந்த கேட்கிற இது என்ன, எஃப்ஐஆர்ல இருக்கிற இந்த ஆணவ கொலையில சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் அவரை கைது செய்யப்பட வேண்டும். அது அந்த குடும்பமா இருக்கட்டும், இல்லை யாரா இருந்தாலும், நண்பர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், கைது செய்யப்படுவார்கள். இந்த ஒரு துரதிருஷ்டமான நிகழ்வு வந்து இந்த தென் மாவட்டத்துல இதோட முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இது வந்து ஒரு வேதனைக்குரிய காரியம். இது எல்லா சமூகமும் இதை வெறுக்கிறாங்க. இப்படி ஒண்ணு நடக்கக்கூடாதுன்னு எல்லா சமூகமும் நினைக்கிறாங்க. அதனால இதுவே கடைசியாக இருக்க வேண்டும். அதற்கு இது கடைசியாக இருக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட தண்டனையை வழங்க வேண்டும். இதற்காக இன்னும் சட்டங்களை வந்து கடினமாக்க நிச்சயம் நாங்க வந்து காங்கிரஸ் கட்சி, எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, அதுல வந்து சட்டமன்றத்துல நாங்கள் போராடுவோம். சட்டங்களை எடுத்துட்டு வர்றதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுப்போம்.